நெல்லை மாவட்டம் விக்கிரமசிங்கபுரத்தில் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் திமுக ஆட்சியின் அவல நிலை குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளரும் அதிமுக அமைப்பு செயலாளருமான இசக்கி சுப்பையா எம்எல்ஏ துவக்கி வைத்தார். திமுக ஆட்சியில் கடந்த 5 ஆண்டுகளில் மின்சார கட்டணத்தினாலும் சொத்து வரி உள்ளிட்ட பல்வேறு வரிச்சுமையாலும் மக்கள் சந்திக்கும் இன்னல்கள் குறித்து விடியா ஆட்சி உங்கள் பில்லே சாட்சி என்ற தலைப்பில் மக்களிடம் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். கூடுதல் சுமைகளால் ஒவ்வொரு வீட்டிற்கும் திமுக ஆட்சி கொடுத்திருக்கும் தண்டனை பில்லை இல்லத்தரசிகள் மற்றும் குடும்பத்தாரின் பார்வைக்கு அச்சிடப்பட்ட பேப்பர்களாக கொடுக்கவும் அவர் அறிவுறுத்தியிருந்தார். அதன்படி திருநெல்வேலி புறநகர் மாவட்ட விக்கிரமசிங்கபுரத்தில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினரும் நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளரும் அதிமுக அமைப்பு செயலாளருமான இசக்கி சுப்பையா கலந்து கொண்டு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஒவ்வொரு மாநகர பகுதிகளிலும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெறும் என இசக்கி சுப்பையா தெரிவித்தார்.